வணக்கம். பல்வேறு கிராமங்களை இணைக்கும் வகையில் சாலை மேம்படுத்தும் பணி மற்றும் ஒரு வழி தடத்திலிருந்து இருவழி தடமாக மாற்றும் பணி என இருபத்தி ஐந்து கோடி அறுபத்தி மூணு லட்சம் மதிப்பிலான சாலை பணிகளை போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் இன்று தொடங்கி வைத்தார். Ariyalur mavattam Udayarpalayam, Senthurai, Andimadam ஆகிய ஒன்றியங்களில் பல்வேறு கிராமங்களுக்கு தடையில்லா போக்குவரத்தை ஏற்படுத்தும் வகையில் சாலை மேம்படுத்தும் பணி மற்றும் ஒரு வழி சாலைகளை இருவழி சாலையாக அகலப்படுத்தும் பணிகளை போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். திருச்சி சிதம்பரம் தேசிய நெடுஞ்சாலையில் தேசிய நெடுஞ்சாலையால் கைவிடப்பட்ட ஓடுதளத்தில் தரத்தை மேம்படுத்துதல், செந்துறை ஒன்றியத்தில் உஞ்சினி கிராமத்திலிருந்து வாரியங்காவல் வரையிலான ஒரு வழி சாலையை இருவழி சாலையாக அகலப்படுத்தி உறுதிப்படுத்துதல், அரியலூரிலிருந்து செந்துறை வரை இருவழி தடத்திலிருந்து நான்கு வழி தடமாக சாலை அகலப்படுத்தி தடுப்பு சுவர் மற்றும் மைய தடுப்பு அமைத்தல், செந்துறையிலிருந்து புதுவேட்டக்குடி வரை சாலையிலான தரத்தை மேம்படுத்துதல், பொன்பரப்பி திட்டக்குடி சாலையை ஒரு வழி சாலையிலிருந்து இருவழி சாலையாக தரம் உயர்த்துதல், செந்துறை திருமாந்துறை வரையிலான சாலையை மேம்படுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு சாலைகளையும் பணிகளையும் அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். மேலும் உடையார்பாளையம் பேரூராட்சியில் திடக்கழிவு மேலாண்மை பயன்பாட்டிற்காக பயன்படுத்தப்பட்டுள்ள லாரியின் சேவையையும் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பல்துறை அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.